அனைவருக்கும் வணக்கம் மீனராசினிகர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நீராடும்போது நினைவில் கொள்ள வேண்டியவை என்ன மறந்தும் இந்த தவறை மட்டும் செய்துவிடாதீர்கள் அந்த வகையில் மீனராசினியர்களான நீங்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது போது பொறுத்தவரைக்கும் நீங்கள் தினமும் நீராடும்போது போது உடுத்திய ஆடையால் உடலை துடைக்க கூடாது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடலில் நீராடுவது நல்லது என்றாலும் கூட ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமை வரும் பௌர்ணமியில் கடலில் நீராடக்கூடாது கூடாது குளிக்கும் போது நாராயணன் நாமத்தை சொல்ல வேண்டும் உணவு உண்ட பின்பும் நள்ளிரவிலும் குழப்பத்தை தவிர்ப்பது நல்லது கிரகண காலத்தில் இருமுறை நீராட வேண்டும் கிரகணம் பிடிக்கும் போது கிரகணம் விழுங்கிய பின்பும் நீராடுங்கள் கடலிலும் ஆற்றலிலும் குளிக்கும் போது மூன்று முறை மூழ்கி நீராடுவது நல்லது மூழ்கி எழும்போது இறைவன் பெயரை உச்சரிக்க வேண்டும் வீட்டில் குளிக்கும் போது முதலில் தலையில் தண்ணீர் ஊற்றுகையில் தெய்வ பெயரை உச்சரிக்க வேண்டும் இவ்வாறு நீராடினால் உடலும் மனமும் தூய்மையாகும் மீனராசினியர்களான நீங்கள் தினமும் நீராடிய பிறகு இறைவனை வழிபடுவது அவசியம் அந்த வகையில் கடவுளை நம்பிய யாரும் கைவிடப்படுவதில்லை நல்லது அல்லாத செயல்கள் நடக்கும் போது தைரியத்தை கடைகளை அகற்றுபவர் கடவுள்தான் எனவே எப்பொழுதும் கடவுளையே நினைத்திருங்கள் கருணை புரிவார் மனமுருகி கடவுளை வழிபட்டால் நமக்கு என்னவெல்லாம் இறைவன் தருவார் என்று பார்க்கும்போது அமைதி ஆனந்தம் இனிமை போன்றவர் தருவார் புரிவார் உண்மை தெரிவிப்பார் ஊக்கம் கொடுப்பார் எளிமையை அருள்வார் ஏக்கம் தவிர்ப்பார் ஐயம் தீர்ப்பார் ஒளிமயமான வாழ்வு தருவார் ஓங்காரத்தில் நிற்பார் நல்குவார் அனைத்திலும் வெற்றியை வழங்குவார் இவ்வாறு மீனராசினியர்கள் தினமும் நீராடிய பிறகு இறை வழிபாட இறைவனை வழிபடுவதன் மூலமாக என்ன மாதிரியான இன்னல்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் நீங்கி சகல சௌபாகியங்களும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது